77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாகன பேரணி, வன்னி மக்கள் ஒன்றியம் அழைப்பு. துப்பாக்கிகளை ஒப்படைத்த யோஷித ராஜபக்ஷ. கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநருக்கு எதிராக விசாரணை குழு. இலங்கையின் நிலைமையை ஆராய தயாராகும் பெண்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சுக்களுக்கு கண்காணிப்பு குழுக்கள் நியமனம். வடக்கில் ராணுவம் கைப்பற்றிய தமிழர்களின் நிலங்கள் ஜனாதிபதி அனுர வழங்கிய உறுதி. மஹிந்தவை வெளியேற்ற சட்டமூலம் நிலைப்பாட்டை அறிவித்தது அரசாங்கம். யாழ் கொழும்பு இரவு தொடருந்து சேவை வெளியான அறிவிப்பு. தமிழர்களின் விடுதலைக்காக போராடிய மாவை மனம் திறந்தார் ஸ்ரீதரன் எம்பி. எமது நாட்டுக்குரிய கடல் வளம் நிச்சயம் பாதுகாக்கப்படும், அமைச்சர் சந்திரசேகரன் உறுதி. சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்த வலைந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகள். வடக்கு கிழக்கை நோக்கி வரப்போகும் நாமலின் கிராமத்திற்கு கிராமம்.
தொடர்வது விரிவான செய்திகள். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்தொழிலாளர்கள் சட்டவிரோத கடற்தொழிலில் தொடர்ந்து ஈடுபடுவது தெரிய வந்துள்ளதாக நீரியல் வள திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சட்டவிரோத தொழிலில் ஈடுபட வேண்டாம் என நீரியல் வளத்துறை திணைக்களத்தால் அறிவிக்கப்பட்ட போதும் அவர்கள் அதனை பின்பற்றவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 4 நாட்களாக சட்டவிரோத தொழிலாளர்கள் பல்லாயிரக்கணக்கான சிறிய மீன்களை சட்டவிரோதமாக பிடித்து வருவதுடன் பாவனைக்கு உதவாதென கூறி பெரும் தொகையான சிறிய மீன்களை கடலில் வீசிவிட்டு வருவதாக அறிய முடிகின்றது. கடந்த வருடமும் வடமராட்சி கிழக்கில் சுருக்கு வலை தலை தூக்கிய போதும் சட்டவிரோத சுருக்கு வலை தொழிலாளர்களை அரசாங்கம் கட்டுப்படுத்தவில்லை. இந்த புதிய அரசாங்கத்தில் வடமராட்சி கிழக்கில் மீண்டும் சட்டவிரோத சுருக்கு வலை தொழில் தலை தூக்கியுள்ளதனால் கடற்தொழில் அமைச்சர் விரைந்து இவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி கடற்தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் செந்தில் தொண்டமானின் நிர்வாகத்தின் கீழ் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகளை ஆராய விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் கிழக்கு மாகாணத்தின் தற்போதைய ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர செந்தில் தொண்டமான் நிர்வாகத்தின் கீழ் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகளை ஆராய 3 பேர் கொண்ட விசாரணை குழு ஒன்றை நியமித்துள்ளார்.
செந்தில் தொண்டமான் நிர்வாகத்தில் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகள் தொடர்பில் தற்போது ஆளுநர் அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ள ஏராளம் முறைப்பாடுகள் மற்றும் எதிர்வரும் நாட்களில் கிடைக்கப்பெறவுள்ள முறைப்பாடுகள் என்பன குறித்த விசாரணை குழுவிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. அதன் பின்னர் முறைப்பாடுகளின் உண்மைத்தன்மை ஆராயப்பட்டு பொருத்தமான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெண்களுக்கு எதிரான பாகுபாடு ஒழிப்புக்கான ஐக்கிய நாடுகளின் குழு அதன் அடுத்த அமர்வில் இலங்கை உட்பட சில நாடுகளின் நிலைமைகளை மதிப்பாய்வு செய்ய உள்ளது.
இதற்காக ஐக்கிய நாடுகளின் குழு 2025 பிப்ரவரி 3 முதல் 21 வரை தமது அமர்வை நடத்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான அனைத்து வகையான பாகுபாடுகளையும் ஒழிப்பதற்கான மாநாட்டில் அங்கம் பெற்றுள்ள 189 நாடுகளில் இந்த 8 நாடுகளும் அடங்குகின்றன. இந்த நிலையில் குறித்த நாடுகளின் பெண்களுக்கான பாகுபாடு தொடர்பான நிலவரங்கள் 23 சுயாதீன சர்வதேச நிபுணர்கள் குழுவால் பரிசீலனைக்குட்படுத்தப்பட உள்ளன. குறித்த நாடுகளின் தேசிய மனித உரிமை நிறுவனங்கள், அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் பிற ஆதாரங்களில் இருந்து அந்தந்த நாட்டு அறிக்கைகள் மற்றும் சமர்ப்பிப்புகளை கருத்தில் கொண்டே இந்த மதிப்பாய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சகல அமைச்சுக்களுக்கும் கண்காணிப்பு குழு ஒன்றை நியமிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் மூத்த மற்றும் முக்கிய உறுப்பினர்களே இவ்வாறு கண்காணிப்பு குழு உறுப்பினர்களாக அமைச்சுக்களுக்கு நியமனம் செய்யப்பட உள்ளனர். பிரதமர் அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து அமைச்சுக்களிலும் குறைந்தபட்சம் 5 பேர் கொண்ட கண்காணிப்பு குழு நியமிக்கப்பட உள்ளது. அமைச்சருக்கு நிகரான தீர்மானம் எடுக்கும் அதிகாரத்துடன் அந்தந்த அமைச்சர்களை வழிநடத்தும் பொறுப்பும் குறித்த கண்காணிப்பு குழுக்களின் பொறுப்பில் விடப்பட்டுள்ளது. குறித்த கண்காணிப்பு குழுக்களுக்கு பொருத்தமான நபர்களை தெரிவு செய்யும் பணிகளை மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தற்போதைய நாட்களில் முன்னெடுத்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இரட்டை நிலைப்பாடு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சில விடயங்களை அம்பலப்படுத்தியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போது வசிக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்தின் வாடகை மதிப்பீடு லட்சங்களில் இருப்பதாகவும் அதன் காரணமாக அவர் அதனை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் ஜனாதிபதி அண்மை காலமாக தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றார். அது மாத்திரமன்றி மஹிந்த ராஜபக்ஷ தானாக வெளியேறாது போனால் தான் பலவந்தமாக வெளியேற்றப் போவதாகவும் அவர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். எனினும் கடந்த நல்லாட்சி காலத்தில் குறித்த இல்லத்தை மஹிந்தவுக்கு வழங்குவதற்கான கலந்துரையாடலின் போது அனுரவும் பங்கு பற்றியதாகவும் அவரது சம்மதத்துடனேயே குறித்த வீடு மஹிந்தவுக்கு ஒதுக்கப்பட்டதாகவும் ரணில் தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட ரணில், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியுற்றதன் பின்னர் அவருக்கு உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்றை வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அதில் நான், முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, மைத்திரிபால சிறிசேன மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தோம். அதன்போது எடுக்கப்பட்ட ஏகமனதான தீர்மானத்தின் பிரகாரமே மஹிந்தவுக்கு குறித்த உத்தியோகபூர்வ இல்லம் ஒதுக்கப்பட்டது என்றும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இராணுவத்தின் வசமுள்ள வடக்கு பகுதி தமிழ் மக்களின் நிலங்கள் விரைவில் முழுமையாக அவர்களிடம் திரும்ப ஒப்படைக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிமொழி வழங்கியுள்ளார்.
1980களில் இருந்து ஆயுத போராட்டத்தின் போது இராணுவ தேவைகளுக்காக அரசாங்கம் தொடர்ச்சியாக மக்களின் நிலங்களை அபகரித்து வந்தது. குறிப்பாக தமிழர்கள் அதிகமாக வாழும் யாழ்ப்பாணம் நகரில் பலாலி இராணுவ தளத்தை சுற்றி உயர் பாதுகாப்பு வலயத்தை உருவாக்குவதற்காக தமிழர்களுக்கு சொந்தமான சுமார் 3500 ஏக்கருக்கும் அதிகமான நிலங்கள் இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டன. இந்நிலையில் வடக்கு பகுதி தமிழர்களிடமிருந்து இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட நிலங்கள் விரைவில் திரும்ப ஒப்படைக்கப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்துள்ளதுடன் இதற்கான செயல்முறை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுர குறிப்பிட்டார். மேலும் இனவாதத்தை பரப்புவோருக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறுவதற்கு பாராளுமன்றில் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிக்க அரசாங்கம் தயாராகியுள்ளது.
பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் அரசியல் தரப்புகளில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மஹிந்த ராஜபக்ஷ தங்கியிருக்கும் விஜயராம இல்லத்தின் 4.6 மில்லியன் வாடகையை செலுத்த வேண்டும், இல்லை என்றால் அதனை விட்டு வெளியேறுமாறு அறிவித்ததை அண்மையில் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மஹிந்த ஆதரவு தரப்புகளிலிருந்து அரசாங்கத்துக்கு கடும் எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டிருந்ததுடன் இது தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் பழிவாங்கல் செயல்பாடு என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. அத்தோடு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் கடிதம் மூலம் அறிவித்தால் தாங்கள் வெளியேற தயாராக இருப்பதாக மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வீட்டை விட்டு வெளியேறுமாறு கடிதம் மூலம் அறிவிக்க முடியாது என்றும் பதிலாக நாடாளுமன்றில் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிக்க இருப்பதாகவும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல அறிவித்துள்ளார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் பயணித்த வாகனம் திருகோணமலையில் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இன்றைய தினம் திருகோணமலை உப்புவெளி பிரதேசத்தில் வைத்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருகோணமலை உப்புவெளி வீதியில் சர்வோதயத்திற்கு முன்னால் உள்ள பாதசாரி கடவையில் பொதுமக்கள் கடக்கின்ற போது வேன் நிறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது பின்னால் அதிக வேகத்தில் பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து வேனின் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக உப்புவெளி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து தமிழரசு கட்சியின் மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மரணச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக பயணித்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அரசியல் கைதிகளின் விடுதலை, காணி அபகரிப்பு போன்ற பிரச்சினைகள் தீர்வின்றி தொடரும் நிலையில் சுதந்திர தினத்தை கொண்டாட முடியாது எனவும் சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஒத்துழைக்குமாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் அழைப்பு விடுத்துள்ளனர்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தின் தலைவி ஜோராசா கனகரஞ்சினி. இந்த ஊடக சந்திப்பானது வருகின்ற 4ஆம் தேதி சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தை நாங்கள் இந்த போராட்டத்தினை கையிலே எடுத்து இற்ற வரைக்கும் அதை ஒரு கருப்பு நாளாகவும் கரி நாளாகவும் எங்களுக்கான சுதந்திரம் எப்போது கிடைக்கும் என்ற ஒரு நீதியை கேட்டும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்கும் தூய்மையான போராட்டத்தினை பல வழிகளிலும் நசுக்குவதற்கும் இதனை இல்லாது ஒழிப்பதற்கும் நிறையவே முயற்சித்து கொண்டிருக்கின்றார்கள். அரச தரப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளிலே இருக்கின்ற புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற ஒரு சில பேர் அரசாங்கத்துக்கு சார்ந்து வேலை செய்கின்றவர்களை கூட எங்களை பிரித்து ஆளுறதுக்கும் இந்த பிரிவினையை உண்டாக்கி எங்களுக்கான நீதியை கால இழுத்தடிப்பு செய்து கொண்டு போகிறதுக்கும் உதவுவதாக நாங்கள் தற்போது அறிகிறோம். இந்த அப்படியான விடயங்களுக்கு அப்பால எங்களுடைய இந்த போராட்டமானது 2017ஆம் ஆண்டு மாசி மாதம் 20ஆம் தேதி ஒரு தனித்துவமாக பாதிக்கப்பட்ட உறவுகள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த போராட்டத்தினையும் இந்த பேரணிகளையும் நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த போராட்டத்தின் ஊடாக நாங்கள் 8 மாவட்டங்களையும் இணைத்து அந்த ஒரு பெரும் சக்தியாக நாங்கள் செயற்படுவதை வெளிநாடுகளுக்கும் மனித நேயங்களை நேசிக்கின்ற அத்தனை நாடுகளுக்கும் நாங்கள் அதை உறுதிப்படுத்தி எங்களுடைய உண்மைத்தன்மையை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே தற்சமயங்கள் தற்போது நடக்கின்ற ஒரு சில விடயங்களால் எங்களுடைய இந்த போராட்டம் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இதை வெளியுலகுக்கு எடுத்துக்காட்டும் முகமாக வருகின்ற 4ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்த சுதந்திர தினத்தை எதிர்த்து ஒரு கரிநாளாக அதை நினைவு கூற இருக்கின்றோம். ஆகவே வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்கள் எங்களுக்கு அனுசரணையாக ஆதரவாக இருக்க வேண்டும் என்றும், கிழக்கு மாகாணத்திலே கிழக்கு மாகாணங்களிலே மட்டக்களப்பிலும் வடக்கிலே கிளிநொச்சியிலும் இந்த போராட்டத்தை நாங்கள் செய்வதற்கு இருக்கின்றோம். ஆகவே இங்கே கிளிநொச்சி மாவட்டத்திலே மட்டுமல்ல, வடக்கிலே இருக்கின்ற 5 மாவட்டங்களும் ஒன்றிணைந்து கிளிநொச்சி மாவட்டத்திலே இதனை செய்வதற்கு அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற அரச சார்பற்ற நிறுவனங்கள், தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற இந்த தலைவர்கள், எங்களுக்கு ஆதரவாக கிராம மட்டங்களிலே மாவட்ட மட்டங்களில் இருக்கின்ற அமைப்புகள், பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து எங்களுக்கான நீதியை பெற்று தருவதற்கு எங்கே அணிதிரள வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக அன்பாக கேட்டு நிற்கின்றேன்.
நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். பல்வேறு பெற்ற விடயங்கள் நேற்றைய அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கலந்துரையாடப்பட்டது. இந்த நேரத்திலே உங்களுடைய பிரதிநிதிகள் சார்பாக இல்லாட்டி உங்களுடைய விடயம் சார்பாக யாராவது ஜனாதிபதியிடம் சென்று கலந்துரையாடி இருந்தார்களா, அல்லது ஜனாதிபதியினால் ஏதாவது தன்னுடைய பதவிக்கு பின்னராக ஏதாவது முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தைகள் அல்லது முன்னேற்றகரமான உங்களை திருப்திப்படுத்தக்கூடிய பதில்கள் ஏதாவது கிடைத்திருக்கிறதா?
ஏற்கனவே ஆட்சிக்கு வந்த அரச தரப்பினர், அது ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், அல்லாட்டா அமைச்சர்களாக இருக்கலாம், பாதிக்கப்பட்ட இலங்கையிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் உங்களுக்கான தீர்வை தருகிறோம், உங்களுக்கான பரிகாரத்தை செய்வோம் என்றுதான் பேசி வருகிறார்கள். அதே போலதான் இந்த பாதிக்கப்பட்ட தரப்பிலே இருந்து வந்த ஜனாதிபதி கூட ஏற்கனவே சொல்லி இருக்கின்றார், எங்களுடைய வலிகளும் வேதனைகளையும் தானும் அனுபவித்தனான், அதற்காக எங்களுடைய பிரச்சனையை முன்னெடுத்து எங்களுக்கான தீர்வை வழங்குவேன் என்று. ஆனால் இதுவரை நாட்களும் அவர் எங்களுக்கான தீர்வை தருவதற்கு முன்வரவில்லை. ஆனால் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், தருகிறோம் தருகிறோம், செய்வோம் செய்வோம் என்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு வலையமைப்பாக 8 மாவட்டத்திலும் ஒன்றாக கூடி நின்று எங்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கின்ற போது, ஆனால் இலங்கை அரசிடமிருந்து எங்களுக்கு ஒருபோதும் தீர்வு வராதென்ற போது நாங்கள் 36வது கூட்டத்தொடரில் இருந்து இத்த வரைக்கும் ஜெனீவாவிலே ஐக்கிய நாடுகள் சபையிலே எங்களுடைய உண்மை நிலைமைகளை எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் உண்மையாகவே ஜனாதிபதி மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய ஆட்சியை விரும்பி மக்களுடைய ஆட்சி ஓட்டு வாக்குரிமையை பெற்று வந்தவர் இந்த பாதிக்கப்பட்ட இந்த வலையமைப்பினரை தானாகவே சந்தித்து அதற்கான ஒரு முடிவை அவர் தருவதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தால் ஓரளவேனும் நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம். ஆனால் இன்று வரைக்கும் அவர் அத்தகைய ஒரு தேவைப்பாட்டை, எங்களுடைய வலிகளை வேதனைகளை உணர்ந்தவர்களாக நாங்கள் பார்க்க இல்லை. இருந்தாலும் வார நேரம் அவர்களுடைய சந்தர்ப்பங்களிலே அவர்களுடைய கலந்துரையாடல்கள், அவர்களுடைய பேச்சுவார்த்தைகளிலே பேசிக்கொள்ளுகின்றார்கள். ஆனால் நாங்கள் ஒன்று கேட்கிறோம், இந்த தேசியத்தை நேசிக்கின்ற எங்களுடைய அரசியல்வாதிகள், எங்களுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் செல்லுகின்றவர்கள் இவ்வளவு காலமும் ஒரு நீண்ட தூர நோக்கு பயணத்தோடு பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக இன்றைக்கு 300 பேர்களை இழந்து நிற்கின்ற எங்களுக்கு சரியான ஒரு தீர்வை பெற்றுத் தருவதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து தேசியத்தை நேசிக்கின்றவர்கள், தேசியத்துக்காக பயணிக்கின்றவர்களை நாங்கள் மன்றாட்டமாக கேட்கின்றோம். இந்த வேளையில் இந்த ஒரு நல்ல ஒரு ஆட்சியிலே நல்ல ஒரு பாதிக்கப்பட்டவராக ஜனாதிபதி வந்திருக்கிறார்கள் என்று எல்லோரும் நம்புகின்ற கதைக்கின்ற வகையிலே நீங்கள் ஒன்றிணைந்து எங்களுக்கான ஒரு தீர்வை மிக விரைவிலே பெற்றுத்தர வேண்டும். அதற்கான காரணம், பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக நாங்கள் நாளுக்கு நாள் நாங்கள் தவறப்பட்டு கொண்டிருக்கிறோம், மரணித்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற ஏக்கங்கள், ஆதங்கங்கள், வேதனைகள், மற்றது அரச படைகளாலே எங்களுக்கு இருக்கின்ற அழுத்தங்கள் எல்லாத்தையும் சமாளித்து எங்களுக்கு கொண்டு போக முடியாத ஒரு நிலையிலே நாங்கள் சர்வதேசத்திடம் நீதி கேட்கிறோம். இங்கே தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவர்களையும் பேச வைக்க வேண்டும். சர்வதேச மட்டத்திலேயாவது பேசி எங்களுக்கான ஒரு சர்வதேசத்தினூடான ஒரு நீதியை பெற்றுத்தர இவர்களும் முன்வர வேணும் என்று மீண்டும் மீண்டும் இவர்களை நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம்.
இலங்கை சுதந்திரம் அடைஞ்சு ஆண்டுகள் பல கடந்திருக்கின்ற நிலையில் சுதந்திர தினத்தை இலங்கை நாட்டு மக்களாக ஒன்றுபட்ட இனமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவ்வாறான ஒரு நிகழ்வை வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் என்ற அடிப்படையில் அந்த நாளை கருப்பு சுதந்திர நாளாக அனுஷ்டிப்பதாக நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். அதற்குரிய காரணம் என்ன? எதற்காக அந்த நாளை கருப்பு சுதந்திர தினமாக நீங்கள் அனுஷ்டிக்கிறீர்கள்?
1948ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லுகின்றார்கள். நாங்களும் கேள்விப்பட்டிருக்கின்றோம், படித்திருக்கின்றோம். ஆனால் இலங்கையிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு ஆண்டுக்கு ஆண்டு காலம் ஏதோ ஒரு வகையிலே யுத்தத்தாலோ வேறு அவர்களுடைய போராட்டங்களாலோ அழிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்து ஒரு யுகம் அழிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய வடக்கு கிழக்கிலே ஒரு யுகத்தினரை அழித்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களுக்கு சுதந்திரம் எப்போது கிடைக்கும் என்ற ஒரு ஏக்கத்தோட எங்களோட உயிர்களுக்கு மேலான உறவுகளை நாங்கள் காணாமலாக்கப்பட்டு, கையளிச்சு, கடத்தப்பட்டு, விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டு பல வழிகளாலும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை இந்த இலங்கை அரசாங்கம் சொல்ல முடியாத ஒரு நிலையில இருக்கின்ற போது ஒட்டுமொத்த தமிழருக்குமான சுதந்திரம் எங்கே என்ற கேள்வி நான் உங்களிடம் கேட்கிறேன்.
கொழும்பு கோட்டை தொடக்கம் காங்கேசன்துறைக்கு இடையிலான இரவு தபால் தொடருந்து சேவை மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
குறித்த தொடருந்து சேவையானது நேற்றைய தினம் இரவு முதல் தனது சேவையை ஆரம்பித்துள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் இருந்து இரவு 8 மணிக்கு புறப்படும் இந்த தொடருந்து மறுநாள் அதிகாலை 4:35 மணிக்கு காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தை வந்தடையும் என்று தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தில் இருந்து இரவு 8 மணிக்கு புறப்படும் இந்த தொடருந்து மறுநாள் அதிகாலை 4:40 மணிக்கு கொழும்பு கோட்டையை சென்றடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மாவை சேனாதிராசாவினுடைய இறப்பு எங்களுடைய ஈழத் தேசிய மக்களுக்கு பாரிய ஈடு செய்ய முடியாத இட்டு நிரப்ப முடியாத இழப்பாகவே நாங்கள் கருதுகிறோம் என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார்.
கடந்த 29ஆம் தேதி உயிரிழந்த மாவை சேனாதிராஜாவின் அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஈழ தேசிய விடுதலை வரலாற்றில் தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக போராடிய 75 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மக்களோடு தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த மிக பெரிய அரசியல் ஆளுமை மாவை சேனாதிராஜா. மூத்த போராளியாக இந்த மண்ணிலே அவதரித்து 83 ஆண்டுகள் இந்த மண்ணிலே வாழ்ந்து எங்களோடு எங்களுக்காக எங்களில் ஒருவனாக எங்கள் தலைவராக திகழ்ந்த பெரும் தலைவர், முன்னாள் தமிழரசு கட்சியின் தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மாவை சேனாதிராஜாவின் இழப்பு எங்களுடைய ஈழ தேசிய மக்களுக்கு பாரிய ஈடு செய்ய முடியாத இட்டு நிரப்ப முடியாத இழப்பாகவே நாங்கள் கருதுகின்றோம். தன்னுடைய இளமை காலத்தில் 16 வயதிலிருந்து மக்களையும் மண்ணையும் நேசித்து வாழ்ந்தார். அதற்காக பல முறை சிறை சென்றிருக்கின்றார். அவர் இறந்துவிட்டார் என்று ஆணையரவிலே தள்ளப்பட்ட நிலையிலும் உயிரோடு மீண்டு வந்த நாட்கள், ஊர்காவற்துறையிலே வைத்து EPDPயின் படுகொலை முயற்சியிலிருந்து தப்பித்த நாட்கள், அந்த காலங்களை எல்லாம் கடந்து தன்னுடைய உயிரை இந்த மக்களுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்தவர். இலங்கை தமிழரசு கட்சியின் அடையாளமும் குறியீடாகவும் இருந்த மாவை சேனாதிராஜா விட்டு சென்ற பாதையில் அடுத்த சந்ததி இந்த தேசிய விடுதலைக்காக தன்னுடைய பயணத்தை இன்னும் வேகமாக கொண்டு செல்வதற்கு அவருடைய அனுபவங்கள் வழி சமைக்கும் என்று தெரிவித்தார்.
எமது நாட்டுக்குரிய கடல் வளம் நிச்சயம் பாதுகாக்கப்படும் எனவும் அதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்று உருவாக்கப்படும் என கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
யாழ் அல்லைப்பட்டி பகுதியில் வெண்புரவி புனித அந்தோணியார் கடற்தொழில் கிராமிய அமைப்பின் ஏற்பாட்டில் அமைச்சருக்கான வரவேற்பு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் பங்கேற்றிருந்த அமைச்சருக்கு மக்களால் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மக்களுடன் கலந்துரையாடிய அமைச்சர் அவர்களின் குறை நிறைகளையும் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது தமது பகுதியில் கடலரிப்பை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் கோரிக்கையை முன்வைத்தார்கள்.
அத்துடன் மீனவர்கள் இளைப்பாறுவதற்கு உரிய வசதிகள் இல்லை எனவும் உரிய வகையில் நங்கூரமிடும் ஏற்பாடு உட்பட கடற்தொழிலை உரிய வகையில் முன்னெடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்து தருமாறு அமைச்சரிடம் கடற்தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். அத்துடன் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கை, ரோலர் படகு பயன்பாடு உள்ளிட்டவற்றால் தமக்கு ஏற்படும் வாழ்வாதார பாதிப்புகள் பற்றியும் மக்கள் எடுத்துரைத்தனர். மக்கள் மற்றும் கடற்தொழிலாளர்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் கூறினார். அத்துடன் இலங்கையின் கடல் வளத்தை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது தமது அரசாங்கத்தின் முதன்மை நோக்கங்களுள் ஒன்று எனவும் அதற்குரிய பொறிமுறை உருவாக்கப்படும் என்றும் கூறினார். தனக்கான வரவேற்பு நிகழ்வை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த வெண்புரவி புனித அந்தோணியார் கடற்தொழில் கிராமிய அமைப்பினருக்கு அமைச்சர் நன்றிகளையும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், மீனவ சங்க தலைவர் ஞா ஆண்டன், பங்கு தந்தை யகன்குமார், கிராம சேவகர் சசிகாந்த், பிரதேச செயலர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்துள்ள நாமலுடன் கிராமத்துக்கு கிராமம் வேலை திட்டம் நாளை தொடங்க உள்ளதாக கட்சி அறிவித்துள்ளது.
அதன்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட 14,000 கிராமங்களை உள்ளடக்க பொதுஜன பெரமுன திட்டமிட்டுள்ளது. இதன்படி நாளைய தினம் முற்பகல் மத வழிபாடுகள் மற்றும் சடங்குகள் நடத்திய பிறகு இந்த நடவடிக்கைகளை தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். முதலாவதாக குறித்த வேலை திட்டமானது நொச்சியாகம பகுதியில் நாளைய தினம் பிற்பகல் 2 மணிக்கு நடைபெறவுள்ளது. இந்த திட்டத்தின் போது தற்போதைய அரசியல் நிலைமை, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் அடக்குமுறைகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று முக்கிய ஆர்வலர்களை சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மறைந்த மாவை சேனாதிராசாவின் பூதவுடலுக்கு இன்றைய தினம் ஸ்ரீலங்கா பொதுஜன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச இறுதி அஞ்சலி செலுத்தினார். இதன்போது யாழ் மாவட்ட பிரதம அமைப்பாளர் கீர்நாத் காசலிங்கம், கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மதனபாசன் மற்றும் கட்சியின் வடமாகாண ஒருங்கிணைப்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
මාවේ සේනාධිරාජා මැතිතුමන් අභාවය දැන ගැනීමත් සමගම ශෝකයට පත්වෙච්ච අපි විශේෂයෙන්ම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් විදියටත් මේ ප්‍රදේශීය ජනතාව විශේෂයෙන්ම දමිළ ජනතාව වෙනුවෙන් ප්‍රජාතන්ත්‍රවාදී රාමුව ඇතුලේ නිරන්තරයෙන් දමිළ ජනතාවගේ ඉඩම් ගැටලු සම්බන්ධයෙන් සහ තරුණයන්ගේ ගැටලු පිළිබඳව සාකච්ඡා කරපු කෙනෙක්. ඒ වගේම තමයි මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා එක්කත් අපේ පවුල එක්කත් ඉතාමත් සමීපව දීර්ඝ කාලයක් දේශපාලනය කරපු කෙනෙක්. විශේෂයෙන්ම බැසිල් රාජපක්ෂ මැතිතුමා එක්ක සමුපකාර ව්‍යාපාරයේ ඉඳලා ඒ වගේම චමල් රාජපක්ෂ මැතිතුමා එක්කත් සම්බන්ධතාවයක් තියෙන ජ්‍යෙෂ්ඨ දේශපාලඥයෙක්. ඉතින් එතුමාගේ අභාවයත් එක්ක එතුමාගේ පවුලේ සියලු දෙනාටත්, එතුමා නියෝජනය කරන දේශපාලන පක්ෂ පාක්ෂිකයන්ටත් ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණෙත් මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාගේත් ශෝකය ප්‍රකාශ කරනවා.
How do you see the government's activities? It's past more than 100 days. How do you see the activities?
I think if you go and talk to people, people will answer it. Because what we see now is that the government does not have a proper strategy or a plan to bring the economy back. So as a result, there is a shortage of essential items and the cost of living is rising. But at the same time, people are given them a mandate, so I'm sure the government has to step up and deliver it.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.